இந்த ஆன்மீக தகவலில் நான் சொன்ன வேலை வாய்ப்புக்காக பழனியில் ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவாட்ட சொன்னேன், அம்மா மூணு தேங்காய் வாங்கிக்கோங்க, அப்போ எத்தனை பீஸாக உடைச்சா வரும்? ஆறு பீஸாக வரும். முருகப்பெருமானுக்கு நெய் ஏற்றி அந்த தேங்காயில் மஞ்சள் தடவி உடைச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை போட்டு அரளியில் அர்ச்சனை பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் வீக்ஸில் நல்ல வித்தியாசங்கள் தெரியும். அப்போ அவங்க கேட்குறாங்க, சார் நாங்கள் கோயிலுக்கு போக முடியாத, ஏதோ ஒரு வாரம் தடங்களை எடுத்துனா அந்த வாரம் விட்டுருங்க, திருப்பி ஆரம்பிங்க, சக்ஸஸ் ஆகும், கவலைப்படாதீங்கோ அப்படின்னு சொன்னேன். அவங்க ஃபஸ்ட்டு சிக்ஸ் வீக்ஸ் அப்படியே தொடர்ந்து பண்ணாங்க. நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களால பிக்கப் பண்ண முடியல. திருப்பி கண்டினியூ பண்ணமான்னு நம்ம ஆஃபீஸில் கூப்பிட்டு கேட்டாங்க. கண்டினியூ பண்ண சொன்னேன். நல்ல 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 அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு. இப்படி இந்த வழிபாட்டு முறைகளுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதுவும் அந்த பிரசித்தி பெற்ற கோயிலில் உட்காந்து சொல்லும்போது அது பெரிய பலன்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி பழனி முருகனுக்கு போவேன், திருச்செந்தூர் கோயிலுக்கு போவேன். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு நிறையா தரிசனம் பண்ணுறதுக்கு போக உண்டு. நிறையா பேர் அங்கே கோயிலேருந்து இந்த மாதிரி சார் உங்களோட நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கூடி வருது. இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலன் பார்த்தோம். அடுத்து காசி யாத்திரையை பற்றி டீட்டெயில் தெரியணும்னு நினைக்கிறோம். Nine seven nine zero double nine one double zero four. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.